ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து ரொம்ப ஸ்பெஷல் டே. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மாவோட பர்த்டே இன்றைக்கி. அதாவது நாங்கள் மேரேஜ் ஆகிட்டு ஃபஸ்ட்டு வர பர்த்டே. இப்போ தான் அவர் ஊருக்கு போயிருக்காரு அவங்க அண்ணா வீட்டுக்கு. அதனால் அவர் ஊர்லேருந்து வர்றதுக்குள்ளே அவருக்கு ஒரு சின்ன சர்ப்ரைஸ் தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச ஸ்வீட் ரெசிபி இது வரைக்கும் நான் செஞ்சதில்லை, இன்னும் செய்ய தெரியும் எப்படின்னு. அதனால் அவருக்காக இது செய்யலாம் அப்படின்னு. என்னன்னு இதை பார்த்தீங்கன்னா, ரசகுல்லா தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பால் ஒரு அரை லிட்டர் பால் வாங்கியிருக்கேன். லெமனு, சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அவர் வர்றதுக்குள்ளே ரசகுல்லா செஞ்சு ஊற வச்சு வச்சுன்னா அவர் வந்து சாப்பிடுவார், அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் ரசகுல்லா செய்யலான்னு தான் இந்த வீடியோ எடுக்க வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பாலை அரை லிட்டர் பாலை நல்லா காய்ச்சிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அவருக்கு சின்ன சின்ன சர்ப்ரைஸ் தரலாம் அப்படின்னு ஒரு பிளான் இருக்குது. இன்னும் நிறைய பிளான் இருந்துச்சு, அதெல்லாம் பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டுக்கு போ எங்கள் வீட்டுக்கு போனோடனே தான் அது எல்லாத்தையும் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும். அரை லிட்டர் பால் நம்ம வந்து கொஞ்சம் பேர் இருக்கிறதால நான் வந்து அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து நிறைய பேர் உங்கள் வீட்டில் பெரிய ஃபேமிலி அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு லிட்டர், அதுவும் நமக்கு ஏற்ற மாதிரி குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். இப்போ இந்த பால் நல்லா கொதிச்சு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். கொதிச்சு வர ஸ்டேஜில் வந்து நம்ம லெமன் பிழிஞ்சு விட போகிறோம். லெமன் இல்லை, லெமன் வேணாம் அப்படின்னா வினிகர் கூட சேர்த்துக்கலாம். என்கிட்ட வினிகர் இல்லாததால நான் வந்து லெமன் யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால் வந்து பால் நல்லா காஞ்சி கொதிச்சோடனே நம்ம வந்து லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பால் இந்த ஸ்டேஜ் கொதிக்கிற வ வரும்போது நம்ம இப்போ வந்து லெமன் பிழிஞ்சு விட போகிறோம். வினிகர் இருந்துச்சுன்னு இன்னும் நல்லாயிருக்கும். வினிகர் இல்லாதால வந்து தூக்கி உள்ளே போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். லெமனை காணுமே. சரி, அப்புறம் எடுத்துக்கிறேன். இது பிறகு இந்த லெமன் பிழிஞ்சு விடணும்.
நல்லா மாட்டிக்கிச்சு. எடுத்து வெளில போட்டுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும் இதை. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஆகணும் நல்லா. அது பால் வந்து திரி திரியாக தயிர் மாதிரி ஆகும் அப்படி சொல்லுவாங்க. அந்த அந்த ஸ்டேஜுக்கு வரணும். நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்ச நேரம் கொதிக்கணும். இது வந்து கொதித்து ஆறுறதுக்குள்ள நம்ம வந்து இது ஜீரா ரெடி பண்ணிடலாம் சுகர் வச்சு. அதுக்கு ஜீராவுக்கு வந்து நான் வந்து ஒரு கப்பு, இந்த கப்பு கிடையாது, சின்ன கப்பில் வந்து ஒரு கப்பு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். ஜீரா ரெடி பண்ணிவிட்டு அது வந்து நம்ம இது வந்து ஒரு துணியில் வச்சு வடிகட்டிட்டு அப்புறமா ரசகுல்லா புழிஞ்சு அதில் போட்டுக்கலாம். இந்த இந்த ஸ்டேஜுக்கு வருது. நல்லா நல்லா வந்திருக்கு. இது இப்படி வந்து நம்ம இறக்கி வச்சுருவோம். சூடாக இருக்குது. இது இப்படியே இறக்கி வச்சுட்டு இப்போ வந்து நம்ம ஜீரா ரெடி பண்ணிக்கிறோம். ஜீராக்கு தான் இந்த கடாய் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து பேன் மாதிரி ஏதாச்சும் இருந்தால் அதில் செஞ்சுக்கலாம். எங்கள் வீட்டில் அது இல்லாததால் நான் வந்து கடாயில் செய்கிறேன். இதில் வந்து இந்த ஒரு கப் சர்க்கரையை வந்து நம்ம போட்டுருவோம். சர்க்கரையை போட்டு இதே இதே கப்பில் வந்து இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கிறேன். நான் எவ்வளோ சர்க்கரை ஊற்றணும் அதுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு ரெண்டு கப்பு ஊற்றுறேன். ஸ்லோவாக வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளே இதை வடிகட்டி எடுக்கணும். துணியில் தான் வடிகட்ட போகிறேன், காட்டன் துணியில் தான் ஃப்ரெண்ட்ஸ். காட்டன் துணியில் தான் நான் வடிகட்ட போகிறேன் இன்றைக்கி. ஓரளவுக்கு ஆறி இருக்குது பால். நம்ம வந்து அதை ஊற்றி வடிகட்டிக்கலாம். எனக்கே தெரியாது, நானும் ஏதோ பண்ணுறேன். பாப்பா எப்படி வருது. இதில் இருக்கிறதெல்லாம் போட்டுருக்கேன். நல்லா தான் வரும்னு நினைக்கிறேன். அவருக்காக செய்கிற ஆசை ஆசையாக செய்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவர் வந்தோடனே கொஞ்சம் சர்ப்ரைஸ் ஆகிடுவார். ஏன்னா எனக்கு இதெல்லாம் தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்காரு அவர். அவருக்கு தெரியாது எனக்கு இதெல்லாம் தெரியும்னு. சூடாக இருக்குது, கை வைக்க முடியல. நம்ம வந்து லெமன் பிழிஞ்சிருக்கிறதால தண்ணி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு வாட்டி கலசிக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்குள்ளே ஜீரா ரெடி ஆகுது. சூடாக இருக்கிறதால கை வைக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ சூடுது ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப. நீங்கள் வந்து சூடு ஆறுனோடனே பொறுமையாக செய்யுங்க. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து நான் வந்து தண்ணி ஊற்றி இது பண்ணிக்கிறேன். அதுக்குள்ளே ஜீராக்கு ரெடி பண்ணிடுவோம். இந்த தண்ணியை இந்த கிண்ணத்தில் வச்சுக்கிறேன் எடுத்து ஆறுறதுக்காக. நல்லா ரசகுல்லாவை நீங்கள் எப்படி செய்வீங்க, உங்கள் ஸ்டைலில் உங்கள் வீட்டிலலாம் நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இது மட்டும் தான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சரியாக வராது. ஜீரா செய்யறது மட்டும் எனக்கு சரியாகவே வராது எப்போவுமே. இந்த வாட்டியாச்சும் ஒழுங்காக வருதான்னு பார்ப்போம். என் அம்முக்காக செய்யுது ஆசை ஆசையாக. ஃப்ரெண்ட்ஸ், ஜீரா வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. அதுக்குள்ளே நம்ம வந்து இதை வந்து நல்லா மசிச்சு நல்லா பிசைஞ்சு அப்போ தான் ஃப்ரெண்டு சாஃப்டாக வரும். அப்புறமா உருட்டம் பண்ணி அதுக்குள்ளே போட்டு கொதிக்க வச்சு வேக வைக்கணும். நம்ம இதை வந்து பிசைஞ்சு நல்லா சாஃப்டாக்கி வச்சுடுவோம். அது ரெடி ஆகிறதுக்குள்ளே நல்லா நல்லா பிசையணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து சாஃப்டாக இருக்கும். சாஃப்டாக வந்தால் தான் நம்ம வந்து உருண்டை பிடிக்க முடியும்.
கேக்கே வெட்டலாம்.
இதை பாருங்க, உருண்டை பிடிச்சிக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி குட்டி குட்டியாக உருண்டை பண்ணிக்கிறோம். குட்டி குட்டியாக பண்ணலாம், பெருசு பெருசாக பண்ணலாம், நம்ம விருப்பம் தான் ஃப்ரெண்ட்ஸ்.
அதுக்கு நான் என்ன பண்ணுறது? கேக் வெட்டணும்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உருண்டை பண்ணி வச்சுட்டா இதை எடுத்து இதுக்குள்ளே போட போகிறோம். ஒரு பத்து நிமிஷம் வெந்தா போதும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஐயோ, அந்த பையனை தண்ணி வாங்குறது கைக்கு எப்படி வந்துறாள்? எப்படி வாங்குறா?
நல்லா வெந்துச்சுன்னா ரசகுல்லா ரெடி. ரெடி ஆனோடனே உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், ரசகுல்லா ரெடி ஆயிடுச்சு. அதை வந்து அப்லோட் பண்ணுறேன். பாய்.